Hello, வணக்கம். Welcome to Chennai to London Kitchen, CLK. நீங்க பார்த்துருக்கிறது ஷெஃப் ரிஷி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முட்டை. முட்டைன்னு கேட்காதீங்க, முட்டையில தான் எல்லாருக்கும் வாழ்க்கை ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் படிப்புலேருந்து எப்பவுமே முட்டை தான் நமக்கு எங்கேயுமே ஸ்டார்ட் ஆகுது. ஈவன் நம்ம ஸ்கூல்லேருந்து முட்டையில தான் நம்ம சாப்பாடே ஆரம்பிக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த முட்டை ரெண்டு விதமான முட்டை. முட்டைன்றது நம்ம வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷங்க. ஏன்னா இதுல இருக்க புரோட்டீன், இதுல இருக்க கார்ப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அதில் நம்ம குழந்தைங்களுக்கு தினமும் இந்த முட்டை கொடுத்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக வளரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முட்டையினுடைய எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு முட்டை நல்லா இருக்கா இல்லை அந்த முட்டை நல்லா இல்லைன்றதை நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. அதுக்கு தேவையான ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டான செய்ய போகிறது ஒன்றும் இல்லைங்க. வெறும் ஒரு சின்ன ஒரு கப்பில் ஒரு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் நம்ம செக் பண்ண போகிறோம். வாங்க முட்டையை செக் பண்ணுவோம். வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட். இந்த முட்டை வந்து ஒரு நல்ல குவாலிட்டியா இல்லை ஒரு மட்டமான குவாலிட்டியா அப்படின்ற ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் செக் பண்ண போறோம். ஒன்றும் இல்லைங்க, அதுக்கு தேவையான ஒரு ரெண்டே ரெண்டு சாமான் தான். கொஞ்சம் ஒரு பாத்திரத்துல தண்ணி வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு கோல்டு வாட்டராக இருக்கலாம். ஏன்னா ஹாட் வாட்டர்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். கோல்டு வாட்டர் தான் இருக்கிறதுல ஈஸி டு டிஃப்ரென்ஷியேட், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். கோல்டு வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட ரெண்டு விதமான முட்டை இருக்கு. ரெண்டு விதம் இல்லைங்க, ரெண்டுமே ஒரே பிராண்டு தான். ஆனால் வந்து ரெண்டு விதம், அதாவது ஒன்று நல்ல முட்டை, ஒன்று நல்லா இல்லாத முட்டை. இதை ரெண்டுத்தையும் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு சிம்பிளான ஒரு டெக்ங்க. ஏன்னா முட்டையில தான் எல்லா வாழ்க்கையும் ஆரம்பிக்குது. நானும் ஸ்கூல் படிக்கும் முட்டையிலேருந்து ஆரம்பிச்சேன். இப்போ பார்க்கலாம். இந்த முட்டையை ஃபர்ஸ்ட் போடுறோம். இப்போ என்ன ஆகுதுன்ட்டு ஃபர்ஸ்ட் முட்டையை உள்ள போடுறோம். முட்டையை பார்த்தீங்கன்னா இது மிதந்து நிற்குது. அப்போனா இந்த குவாலிட்டி ஆஃப் the முட்டை வந்து not really good. அதாவது இந்த முட்டை வந்து ரொம்ப நல்ல இல்லாத குவாலிட்டி. இப்போ அடுத்த முட்டை ஒன்று போடுறோம் உள்ள. இந்த முட்டையை போட்டோன்னா உள்ள போயிடுச்சு. அதாவது இந்த முட்டை வந்து ஹெவியாகவும் இருக்கு, அதாவது என்னுடைய இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. அப்போ இந்த முட்டை உள்ள போயிடுச்சுன்னா இந்த குவாலிட்டி ஆஃப் the முட்டை வந்து ரியலி குட். இதுதான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட். அதாவது முட்டை நல்லா இருக்கா நல்லா இல்லைன்றது ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கோங்க. உங்க வீட்டில் முக்கியமா குழந்தைங்களுக்கு நீங்க முட்டை கொடுக்கறதுனா இதை கண்டிப்பா செக் பண்ணி பார்க்கணும். Thank you, நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.